வணக்கங்க, இது pappaa vilaguங்க. இன்றைக்கி கூட்டாஞ்சோறு இல்லைன்னா அரிசியும் பருப்பு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த சமையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாங்க. தட்டைப்பயிறு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே லைட்டாக வேக வச்சு அப்புறம் ஊற வச்சுருங்க. அரிசி அரை மணி நேரம் ஊறட்டுங்க. சின்ன வெங்காயம் மூணு கைப்பிடி, பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி ஒரு நாலு பல், வரமிளகாய் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளிங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சுக்கலாங்க. சுத்தமான செக்கில் ஆட்டிய கல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டையுமே இடிச்சுக்கலாங்க. இடிகள் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒரு அரை அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயுமே ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நல்லா வெந்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க சுத்தமாக. இப் உப்பு வந்து யாருமே இப்போ சேர்க்காதீங்க, கடைசியில் தான் சேர்க்கணும். தக்காளி மூணு தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. உப்பு நாம் வந்து இப்போ சேர்க்கிறப்போ வந்து இது இப்போ நாம் சேர்த்துக்கிற பொருள் எல்லாமே எதுவுமே வேகாது. அதாவது உதிச்ச மாதிரி ஆகிறதுனால வந்து அது டேஸ்ட்டையே ரொம்ப குறைச்சிருங்க. எல்லாருமே உப்பு சேர்த்து வதக்க சொல்கிறாங்க. ஆனால் உப்பு தயவு செஞ்சு எது குழம்பா இருந்தாலும் சரி, எது ரசமாக இருந்தாலும் சரி, என்ன சமையல் செஞ்சாலும் நீங்கள் உப்பு லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள். அதோட டேஸ்ட்டே சுவையே வேறு மாதிரி இருக்குது. உப்பு மஞ்சத்தூள் ரெண்டுமே நீங்கள் கடைசியில் சேருங்க. நல்லா அரிசியும் தட்டைப்பயிரும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸியான சமையலுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நான் ஒன்றரை டம்ளர் எடுத்துருக்குறேன். மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து மாறுபடுங்க. நீங்கள் அதுக்கு தகுந்தாற்போல் தண்ணி மாற்றிக்குங்க.
இந்த சாப்பாடு ரொம்பவே ஹெல்த்தியான உணவுங்க. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாலுமே இது அவசர சமையல் மாதிரி செஞ்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து அளவு பார்த்துட்டு நாம் குக்கரை மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதி வந்துடுச்சுங்க. குக்கர் மூடி வச்சிடலாம். விசில் போட்டாச்சுங்க. மூணு விசில் விட்டு இறக்குனா அருமையான சுவையான கூட்டாஞ்சாப்பாடு ரெடிங்க. Thanks for வாட்சிங்.